அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நாளைக்கு வியாழக்கிழமை உங்களால் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். பச்சை குங்குமம் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தால் நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. இல்லை நிறைய பேர் வீட்டில் பச்சை குங்குமம் இருக்கலாம். இல்லைனா கூட நீங்கள் நாளைக்கு ஈவினிங்குள்ளே கூட அதை வாங்கி கொடுத்துட்டா பரவாயில்ல. அதை வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கிட்டே இருக்கிற கடைகள் எங்காவது பச்சை நிற குங்குமம், அதாவது வந்து மதுரை மீனாட்சி சொக்கநாதருக்கு நாளைக்கு திருக்கல்யாணம். ரெண்டாவது வியாழக்கிழமை. நான் உங்கள்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன். வியாழக்கிழமைன்றதே வந்து சந்தனத்துக்கு உரியது, வைஷ்ணவத்துக்கு உரியது, விஷ்ணுக்கு உரியது, குரு பகவானுக்கு உரியது எல்லாம் சொல்லியிருக்கேன். அது அதே மாதிரி உங்களுக்கு அந்த பெருமாளுக்கு உரியதும் வருது வியாழக்கிழமைன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி இந்த மீனாட்சி மதுரை மீனாட்சி சொக்கநாதனுடைய கல்யாணம் வந்து வியாழக்கிழமை வர்றதோடு இல்லாமல் நாளைக்கு வளர்பிறை ஏகாதசியாக இருக்குது. உங்களுக்கு வளர்பிறை ஏகாதசியாக இருக்கிறதுனால பெருமாளும் இதில் வருது. இப்போ நான் இதில் அழகர் அப்படின்னு கொண்டு வரல, டைரெக்டாக பெருமாளை கொண்டு வந்துடுறேன். பெருமாள் படம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ அழகர் படம்லாம் உங்கள் வீட்டில் இருக்குமாலாம் சொல்ல முடியாது. அதை விட மதுரையில் இப்போ பயங்கரமாக விழாக்கோலமாக போகுது, நாடே கொண்டாட்டமாக உங்களுக்கு வந்து எல்லாரும் மீனாட்சி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கூட நாளைக்கும் பண்ணிக்கலாம், சித்ரா பௌர்ணமி அன்றைக்கும் பண்ணிக்கலாம். மதுரை மீனாட்சி சம்மந்தமான எந்த விஷயமும் இந்த சித்திரை முடியத்துக்குள்ளே வரும்போதும் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு நல்ல ஜுவல்லெல்லாம் போட்டுக்கிறது, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியாக கூட இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் போட்டுக்கிறது. பச்சை கலரு கொஞ்சம் நிறைய ஆர்டிஃபிஷியல் சாரிங்களே பட்டு சாரி மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு, சில்க் காட்டன், காட்டனில் ஜரி வச்சது அப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா ஒரு மதுரை மீனாட்சி அம்மா கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பச்சை கலர் சாரீ முடிஞ்சால் ஜரி போட்டது, அதெல்லாம் இல்லை நான் ஷிஃபான் மாதிரி கட்டிக்கினா தான் எனக்கு முடியும்னாலும் பரவாயில்ல. இல்லை உங்கள்கிட்ட வந்து இந்த ஃப்ராக் மாதிரி இப்போ வந்திருக்கிற மாடலெல்லாம் இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு, மே கீழே ஒரு ஃப்ராக் மாதிரி போட்டு மேலே இது போட்டு துப்பட்டா போடுறதோ அல்லது ஒரு லாங் குர்த்தா கவுன் மாதிரி போட்டு குர்த்தா போடுறது, அந்த இந்த நியூ ட்ரெண்ட் படி போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக அந்த க்ரீனு அந்த மாதிரி போட்டிருக்கணும் அப்படி சொல்கிறேன். மேக்ஸிமம் புடவை யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். அந்த நீங்கள் க்ரீன் கலர் சாரியை போட்டுங்க. ஆண்களையும் பச்சை கலர் ட்ரெஸ் இருந்துதானே பச்சை கலர் ஷர்ட்டு தான் போட்டுங்கன்னு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ஆண்களும் உங்கள் விருப்பங்களை ஐந்து முறை ஒரு பேப்பரில் அஞ்சு முறை எழுதி, நான் பச்சை கலர் குங்குமம் சொல்கிறேன் பாருங்கள், அந்த குங்குமத்தை அந்த பேப்பருக்குள்ளே வச்சு மடித்து உங்கள் வீட்டில் மதுரை மீனாட்சி அம்மா படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி வச்சு அது மேலே ஒரு வெயிட் வைக்கலாம். இல்லைன்னா அந்த படத்துக்கு பின்னாடி வைக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் வச்சுக்கலாம். உங்கள் வேண்டுதலை அஞ்சு முறை எழுதணும். அந்த பேப்பரில் நீங்கள் வந்து மதுரை மீனாட்சின்னு எழுதணும். அப்புறம் அந்த பச்சை குங்குமத்தை அந்த பேப்பரில் உங்கள் வேண்டுதலை ஏ அஞ்சு முறை எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சை குங்குமத்து குங்குமத்தை அதுக்குள்ளே வச்சு அதை மடித்து மதுரை மீனாட்சி அம்மா படம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா வேறொரு அம்மன் படம் இருந்ததுன்னா அந்த அம்மன் படத்தையே மதுரை மீனாட்சியாக நினச்சி அது முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மா சொக்கநாதரே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை எப்படியாவது ட்ரை பண்ணுங்கள். அப்படி உங்களால் முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இருபத்தோரு முறையோ நாற்பத்தோரு முறையோ அந்த மாதிரி சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை மதுரை மீனாட்சி அம்மா சொக்கநாதரே போற்றி, மதுரை மீனாட்சி ம மதுரை மீனாட்சி அம்மா சொக்கநாதரே போற்றி, மதுரை மீனாட்சி அம்மா சொக்கநாதரே போற்றி. இவர் வந்து சிவன்.
மதுரை மீனாட்சி கூட இருக்கிற சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர் இவங்கெல்லாம் சிவன். ஆனால் சிவ எப்படி நான் பெருமாளும் முருகரும் சேர்ந்தா, பெருமாளும் முருகலாக சேர்ந்தான்னு சொல்கிற மாதிரி சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்தா அது ஒரு விதமான பவர். அது ஏகாதசி சமயத்தில் வருது உங்களுக்கு. அந்த ஏகாதசி அந்த பெருமாளுக்குரிய நாளாக வியாழக்கிழமை இருக்குது. நாளைக்கு அந்த அம்மா மதுரைக்கு மதுரையில் அந்த அம்மா கல்யாணம். நீங்கள் கூட ஏகாதசி வர்றதுனால உங்கள் வீட்டில் பெருமாள் படம் எதனா ஒன்று இருக்கும். ஸ்ரீரங்கநாதர் படமோ பெருமாள் படமோ கண்டிப்பாக இருக்கும். அந்த பெருமாள் படத்தை வச்சுருங்க. மதுரை மீனாட்சி படமே இருந்தால் அது பக்கத்தில் வைங்க. அந்த பக்கத்தில் ஒரு மதுரை மீனாட்சி தான் இருக்கிறாங்கன்னா வேறு ஏதாவது சிவன் படம் வந்துதானா உங்கள் வீட்டில், இல்லைனா சிவன் குட்டி லிங்கமாக சிலையாக இருக்குதுன்னா அந்த மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு முன்னாடியே சைட்லேயோ வச்சுக்கோங்க. மதுரை மீனாட்சியும் சிவன் ரூபத்தில் இருக்கிற படமோ லிங்கமோ பக்கத்தில் வச்சுக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மா பக்கத்தில் அவர் தான் சொக்கநாதர் அப்படின்னு நினச்சி வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இந்த பெருமாள் படம் ஏகாதசியாக இருக்குதுன்றதுனால வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை அந்த மாதிரி ஒரு பே பேப்பரில் பச்சை கலர் குங்குமம் வச்சு அதுக்கு முன்னாடியே பச்சை கலர் குங்குமத்துக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே மதுரை மீனாட்சி அம்மா போற்றின்னு ஒரே ஒரு முறை கூட எழுதி அதில் ஐந்து முறை உங்கள் வேண்டுதல் அது எழுதி அப்புறமா அந்த பச்சை கலர் குங்குமத்தை வச்சு மடித்து அங்கே வச்சுருங்க. நிவேதனம் எது வேணால் ஃப்ரூட்ஸோ எதனா வச்சு நீங்கள் கற்பூர ஆர்த்தி தீபம் ஏற்றி காட்டுங்க. வேறு யாராவதுக்கு உங்களுக்கு கல்யாணம் உங்கள் உங்கள் வீட்டில் கல்யாணம் தள்ளி போகுது, உங்கள் வீட்டில் குழந்தை பிறப்பு தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு வேண்டுதலாக தான் நிறைவேற்றணுன்றதுக்கு இது வரைக்கும் போதும். அதை நான் சொன்னேன் பாருங்கள், இந்த படங்களை லைனாக வச்சுட்டு எழுதிடுறதுன்றது வேண்டுதல், ச ஏதோ ஒரு வேண்டுதல்னால் அது வரைக்கும் போதும். ஆனால் குழந்தை கல்யாணம் சம்மந்தமாக நீங்கள் இருந்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இப்போது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஒன்று வருது பாருங்கள், தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒன்று வருது பாருங்கள் ஒரு பேக்கெட்டு, அது இதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பச்சை கலர் குங்குமம் உங்களால் முடிஞ்சு உங்களுக்கு வீட்டுக்கிட்டவே அந்த பச்சை கலர் குங்குமம் பேக்கெட்டு குட்டி குட்டி பேக்கெட்டு தான் இருக்குது, அது ஒரு பேக்கெட்டு பத்து ரூபா தான் அப்படின்னா ஒரு ஒரு பேக்கெட்டே அஞ்சு பேருக்கு அஞ்சு பேக்கெட்டு வாங்கியே கூட வெத்தலை பாக்கு பழம், அதை நான் சொல்லிட்டேன் தாலி கயிறு ம இது வச்சுருக்கோம் பாருங்கள் உங்களுக்கு, தாலி கயிறு மட்டும் வச்சுட்டு, ஏன்னா அதில் ம ஒன்று பண்ணலாம் நீங்கள், அந்த மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இதில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வெறும் தாலி கயிறு இருந்தால் கூட நீங்கள் இந்த பச்சை குங்குமத்தை கண்டிப்பாக கொடுத்தாகணும் உங்களுக்கு. அது கூட கரெக்டாக அந்த இடத்துல மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிற சமயத்தில் இதை நீங்கள் கொடுத்துட்டுருப்பீங்க வேறு ஒரு ஊரில் வேறு ஒரு இடத்துல. ஆனால் நீங்கள் ஏ அந்த கல்யாணம் குழந்தை சம்மந்தமாக தான் நீங்கள் உங்கள் மனசில் வேண்டுதல் இருக்குது. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெத்தலை பாக்கு அந்த க க மஞ்சள் கயிறை கூட இந்த குங்குமத்தை ஒரே பேக்கெட் வாங்கி அதில் கொஞ்சமாகவும் அந்த மஞ்சள் குங்குமம் அந்த பச்சை கலர் குங்குமத்தை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு கிடைக்குது, அது ஒரு பேக்கெட்டே பத்து ரூபா தான் அப்படின்னா அந்த பச்சை கலர் குங்குமத்தை ஒரு ஒரு பேக்கெட்டே அந்த ஒவ்வொரு வெத்தலை பாக்கு இது பழம் செட்டு கூட ஒரு ஒரு பச்சை கலர் குங்கும பேக்கெட்டே வச்சு கொடுத்துருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, வீட்லேயே ஒரே பேக்கெட் தான் இருக்குதுன்னா அதை சின்ன அந்த வெத்தலை பாக்கு கூட அந்த க பச்சை குங்குமத்தை வச்சு வச்சு அஞ்சு பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏழை திருமணமான பெண்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ரெண்டு பேருக்கு திருமணமான பெண்கள் ஒரு ரெண்டு பே மூணு பேருக்கு கன்னி பெண்கள் அப்படியும் கொடுக்கலாம். கன்னி பெண்கள் திருமணமான பெண்கள் இப்படி ஐந்து பேருக்கு அதை நீங்கள் கொடுத்துட்டு அதை கொடுக்கும்போது உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. நீங்கள் அதை கொடுக்கும்போது அவங்க மைண்டில் ஒரு ஹாப்பினஸ் வருது பாருங்கள். அதை கொடுக்கும்போது உங்கள் வேண்டுதல் நிறைவேறும்னு மதுரை மீனாட்சி அம்மா கல்யாணம் அங்கே மதுரையில் நடக்கிற சமயத்தில் நீங்கள் இதை வச்சு அந்த பச்சை கலர் குங்குமத்து அந்த அம்மா மதுரை மீனாட்சி அம்மா உங்கள் உங்கள் இருப்பிடத்துக்கு வர வச்சு அந்த குங்குமத்து மூலமாக நீங்கள் வேறு பச்சை துணியை அணிஞ்சு கொண்டு அதை மாதிரி கொடுத்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறும்னு ஒருத்தர் கையில் கொடுக்குறீங்க பாருங்கள். அப்போ அவங்க மனசில் ஒரு சந்தோஷத்தை நீங்கள் விதைக்கிறீங்க பாருங்கள், ஒரு நம்பிக்கையை. அந்த நம்பிக்கை அப்படியே உங்களுடைய வாழ்க்கை வந்து பசுமையாக மாறும். அது நாளைக்கு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நாளைக்கு தவற விட்டால் கூட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதையே பண்ணலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்குன்னு பண்ணுறதுக்கு நான் வேறு எதனா சொன்னேன்னா கூட அதுவும் கூட நாளைக்கு நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா இந்த விஷயத்தை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் நீங்கள் நாளைக்கு தவற விட்டவங்க அதை பண்ணலாம். அதனால் பச்சை நிற குங்குமத்தை வாங்கிக்கங்க. இன்றைக்கி நைட்டே உங்களுடைய பச்சை கலர் ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோங்க. துவைக்கிற இதில் இருந்தால் கூட சும்மா பிழிஞ்சு போட்டு ஃபேன் காற்றுல போட்டு ஆற வச்சு அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸை நாளைக்கு போட்டுக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண் பெண் ரெண்டு பேருமே அந்த பேப்பரில் எழுதி வைக்கிறத பண்ணுங்கள். அந்த கோயிலில் அந்த அஞ்சு பேர் கொடுக்குற விஷயம் மட்டும் அந்த ஆணினுடைய அம்மாவோ தங்கச்சியோ அப்படி பண்ணலாம். அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. அது நீங்கள் வந்து அது ஏன்னா அப்படி நம்ம நாட்டில் அப்படி பழக்கம் ஆயிடுச்சு, அது பெண்கள் தான் யாருக்கானா அதை கொடுக்குறது அப்படின்றதுனால நீங்கள் ஆண்கள் வேறு எதனா உங்களுக்கு உங்களுக்கு திருமணமோ அல்லது உங்கள் வீட்டு பசங்களுக்கு கல்யாணமோ குழந்தையோன்னா ஆண்கள் தான் அதை ப ஏன்னா கண்டிப்பாக அந்த ஆண் சம்மந்தமாக ஒரு பெண் வீட்டில் இருக்க போகிற போகிறாங்க, மனைவியோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ இருக்க போகிறாங்க. அதனால் அவங்க மூலமாக அதை பண்ணிடலாம். ஆனால் இந்த பேப்பரில் எழுதி இந்த மாதிரி படத்தை சிவந்து மதுரை மீனாட்சி அம்மாவது பெருமாள்து இந்த மூணு படத்தையும் வச்சு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரில் பச்சை கலர் குங்குமம் வைக்கிறோன்னு சொல்கிற விஷயத்த ஒரு ஆண் தன்னுடைய தொழில் விஷ விஷயமாகவோ அல்லது தன் வாழ்க்கையில் வேறு சம்பந்தமான விஷயங்களுக்கு கூட ஒரு ஆண் அதை செய்து வைக்கலாம். இல்லை ஒரு ஆண் தனக்கு கல்யாணம் ஆகணுமோ தான் பசங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்ற விஷயத்துக்காக இந்த விஷயத்தை மட்டுமே கூட அவங்களுக்கு அது சங்கோஜமாக இருக்குது, கோயிலில் போயிட்டு அந்த அஞ்சு பேருக்கு தரது சங்கோஜமாக இருக்குதுன்னா அவங்க அந்த ஆண் வந்து அந்த பேப்பரில் எழுதி வைக்கிற விஷயத்துலேயே அந்த வேண்டுதலை எழுதி வச்சிடலாம். எனக்கு அந்த விஷயமும் நடக்கணும் இந்த விஷயமும் நடக்கணுன்ற பெண்களுக்கு இதையும் இங்கேயும் வீட்லேயும் இதை பண்ணி அங்கேயும் அந்த அஞ்சு பேர் கொடுக்குற விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா ஏகாதசியில் அது வருது, வியாழக்கிழமையில் வருதுன்றதுனால சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.